ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். WhatsApp யூஸ் பண்ணுற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய WhatsAppல இருக்கிற ரொம்பவும் சூப்பரான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு tricks என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் WhatsAppல அதிகமாக ஸ்டேட்டஸ் போடுவீங்க. நீங்கள் போடுற அந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே மற்றவங்க பார்க்கணும், அதாவது அதிகமானவங்க பார்க்கணும், வியூஸ் வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் போடுற ஸ்டேட்டஸை வந்து உங்களால் ஈஸியாகவே குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதாவது குரூப்பில் ஷேர் பண்ணாமல் குரூப்பில் இருக்கிறவங்களையும் பார்க்க வைக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் நார்மலாக WhatsApp ஸ்டேட்டஸ் எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி ஒரு WhatsApp ஸ்டேட்டஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் போடுற அந்த WhatsApp ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய காண்டாக்ட் எல்லாமே இந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய குரூப்பை சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது குரூப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த குரூப்பை டேக் சேஞ்ச் பண்ணி எடுத்து அதை இந்த மாதிரி டேக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ் எல்லாமே உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. இது மூலமாக உங்களுக்கு உங்கள் நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ் அதிகமானவங்க பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது நீங்கள் முக்கியமான விஷயத்த ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய குரூப்பையும் டேக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு அந்த விஷயம் வந்து போய் சேரும். ரெண்டாவது tricks என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யார் கூடயாவது இப்போ சேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயாவது சேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு மாதிரி நீங்கள் அவங்க கூட பேசணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மேலே இருக்கிற கால் ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் கால் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுடைய WhatsApp இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பாருங்கள் கனெக்ட் அப்படின்னு வரும். கனெக்ட் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மைக் ஆப்ஷன் எல்லாமே கேட்க இந்த மாதிரி கொடுத்து வந்திருக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் அவங்க கூட பேசிக்க முடியும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனக்கு கீழே பார்க்கும்போதே தெரியும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஆன்லைனில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே இது மூலமாக பேசிக்க முடியும். மூணாவது tricks என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு WhatsAppல வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ச் ஐக்கான் இருக்கும். ஸோ இந்த சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் இதில் நீங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய WhatsAppோட பழைய மெசேஜ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் அதை சர்ச் பண்ணலாம். இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், லவ் அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே லவ் அப்படின்னு இருக்குது. கீழே அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்டில் யாராவது சேட்டில் இருந்தாங்க அப்படின்னா அதுவும் காட்டுது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெட்டா ஏஐ அப்படின்னு சொல்லி அதுலேயும் இந்த மாதிரி காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது மெசேஜ் போட்டிருப்பாங்க, அந்த வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுவும் இந்த மாதிரி கீழே காட்டும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இதை வந்து நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஏதாவது அந்த லவ்வை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் பாருங்கள், lover movie cast, lover movie, love movie அப்படின்னலாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணும்னாலும் இதில் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள் வந்து நான் லவ்லி மூவி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வருது. ஸோ வந்ததுக்கப்புறமா பாருங்கள் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நமக்கு இந்த மாதிரி கொடுக்குது.
ஸோ இது பாருங்கள், அது எப்போ வந்திருக்கு, என் என்ன எவ்வளோ நேரம், யார் ஹீரோ யார் ஹீரோயின் அப்படின்ற வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு இந்த மாதிரி கொடுக்குது. ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அதை சர்ச் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்க முடியும். நாலாவது tricks என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அடிக்கடி வாய்ஸ் மெசேஜில் பேசுகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அந்த வாய்ஸ் மெசேஜை உங்களால் கேட்க முடியலன்னா அப்படி இருக்கிற டைமில் நீங்கள் அதை வந்து டெக்ஸ்ட்டாக மாற்றி பார்த்துக்க முடியும். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத உங்களால் டெக்ஸ்ட் வடிவில் மாற்றி அதை வந்து நீங்கள் கேட்க முடியும், சாரி படிக்க முடியும். அது அப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிவிட்டு த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி செட்டிங்கில் வந்துருங்க. செட்டிங்கில் வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து சேட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் டிரான்ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் சாய்ஸ் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் நமக்கு இருக்குது. ஸோ அதை கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா செட்டப் now அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வாய்ஸ் மெசேஜ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டெக்ஸ்ட்டாக மாற்றி பார்த்துக்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் தமிழும் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் தான் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யன், ஸ்பானிஷ் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச மொழிகளில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே தமிழும் வந்துடும். அஞ்சாவது tricks என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் WhatsApp ல் அடிக்கடி ஃபோட்டோஸ் எல்லாம் எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த tricks உங்களுக்கு தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நீங்கள் எங்கேயுமே போய் உங்கள் ஃபோட்டோவை எடிட் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் அதை WhatsApp லேயே பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் WhatsApp ல் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா லே அவுட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு எந்தெந்த ஃபோட்டோலாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் எந்த லே அவுட்டில் வைக்க போகிறீங்க, எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை இந்த மாதிரி வச்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் WhatsApp லேயே ஃபோட்டோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது இந்த WhatsApp மேட்டா ஏஐ வச்சு உங்களால் ஈஸியாகவே ஃபோட்டோஸ் எல்லாமே எடிட் பண்ண முடியும். உங்களுடைய ட்ரெஸ்ஸு கலர்லேருந்து எல்லாமே உங்களால் சேஞ்ச் பண்ணி அதை எடிட் பண்ணி அப்படியே உங்களால் WhatsApp ஸ்டேட்டஸ் கூட போட முடியும். ஸோ அதை எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. அதோட லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், WhatsApp ல இருந்து என்ன அப்டேட் என்ன ட்ரிக்ஸ்னாலும் அடுத்த நாளே நம்ம சேனலில் வீடியோ வந்துடும். WhatsApp ல இருந்து வந்ததும் உடனே நம்ம சேனலில் வீடியோவே வந்துடும். ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் அண்ட் tricks எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூடிய சீக்கிரமே ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி போகிறோம். நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது. ஸோ இப்போ தான் நம்ம ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி போகிறோம். அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.